ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த தக் லைஃப் திரைப்படம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் 9 மணியிலிருந்து காட்சிகள் தொடங்க ஆரம்பிச்சிருந்தாலும் வெளி மாநிலங்கள்ல அதிகாலை காட்சிகள் திரையிட்டு இருக்காங்க. நாயகன் படத்துக்கு அப்புறம் மிகுந்த எதிர்பார்ப்போடு வெளியான தக் லைஃப் படத்தை பார்த்த ரசிகர்கள் சோஷியல் மீடியால அவங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணிட்டு வராங்க. கமல்ஹாசனை விட சிம்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறதாகவும் கமல்ஹாசன் கூட சிம்பு போட்டி போட்டு நடிச்சிருக்கிறதாகவும் ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம புதுசா எதுவும் இல்லைன்னு மணிரத்னமோட முந்தைய படமான செக்கச்சிவந்த வானம், கமலோட விக்ரம் படத்தோட சாயல் இருக்கிறதாகவும் முதல் பாதி ஓகே, ஆனா ரெண்டாவது ரொம்ப ஸ்லோவா இருக்கிறதாகவும் கலவையான விமர்சனங்களை சொல்லிட்டு வராங்க. இன்னொரு ரசிகர் சொல்லும்போது கமல் சிம்பு நடிப்பெல்லாம் சூப்பர், ஆனா கதை சொதப்பல், த்ரிஷா படத்துல தேவையில்லாத ஆணி, ஏஆர் பிஜிஎம் நல்லா இருக்கு, இருந்தாலும் படம் ரசிக்கிற மாதிரி இல்லைன்னு ரொம்ப ஆவலா எதிர்பார்த்த முத்தமழை பாடல் படத்திலேயே காணோன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் மிகுந்த எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆன தக் லைஃப் ரசிகர்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணலைன்னு தான் விமர்சனங்கள் சொல்லுது. இனி வரும் நாட்கள்ல இந்த விமர்சனங்கள் மாறுமான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.